நாலு மோர் திக்ர். இந்த துஆவை ஓதி துஆ கேட்டால் நாடியது நடக்கும், துஆ கபூல் ஆகும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்திருந்தேன். அவ்வேளை ஒரு மனிதர் தொழுது கொண்டிருந்தார். பின்னர் அவர் பின்வருமாறு பிரார்த்தனை செய்தார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்தல் மன்னான் பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்தி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யுல் கய்யூம். யா அல்லாஹ், உனக்கே புகழ் அனைத்தும், துதி உனக்கே உரித்தானதாக நான் உன்னிடம் கேட்கிறேன். உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. தயவையும் அருளையும் காட்டுகிறவனே, வானங்களையும் பூமியையும் தோற்றுவிப்பவனே, மாட்சிமையும் சிறப்பையும் கொண்ட இறைவனே, உயிருள்ளவனே, நித்தியமானவனே. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் மிகப்பெரிய மகத்தான பெயரை பயன்படுத்தி இவர் பிரார்த்தனை செய்கிறார். இந்த பெயரை கொண்டு பிரார்த்தனை செய்தால் அவன் பதிலளிக்கிறான். மேலும் இந்த பெயரை கேட்டால் அவன் தருகிறான். சூனன் அபூ தாவூத்.